அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் இனிய நாளாக, சக்சஸான நாளாக அமைய வாழ்த்துக்கள். எனக்கு ஆதரவு தருகின்ற அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க மிக்க நன்றிகள். இன்று நாம் பார்க்க இருப்பது ஒரு முக்கியமான பிரியோசனமான காணொளியாக இருக்கும் என நம்புகின்றேன். அதாவது ஒரு நல்ல பெற்றோராக இருப்பதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்ற தலைப்பில் பார்ப்போம். நமது திறன்களை, பெற்றோர்களுக்கான திறன்களை நாங்கள் வளர்த்துக் கொள்கின்றோமா? அதற்கான முயற்சிகளை எடுக்கின்றோமா? பெற்றோர்களுக்கான பயிற்சிகளை எடுக்கின்றோமா? எத்தனை பெற்றோர் இவ்வாறு செய்கின்றார்கள் பார்ப்போம். குழந்தைகள் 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 பிள்ளைகள் நம்மை மதிக்க நாம் என்ன செய்ய வேண்டும்? அவர்கள் நம்மளை மதிக்க வேண்டுமா? இந்த கேள்வியை நாங்கள் கேட்டிருக்கின்றோம். பார்ப்போம். பிள்ளைகள் நம்மை மதிக்க நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், அதை பற்றி அறிவதற்கு முன்னம் புதிதாக இந்த காணொளிக்கு வருபவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாருங்கள். இன்றைய தலையங்கம் குழந்தைகள். குழந்தைகள் நம்மை மதிக்க வேண்டுமா? அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? கூடுதலாக நாங்கள் பிள்ளைகளை பார்த்து அதை செய், இதை செய், அப்படி செய், இப்படி செய், அதை செய்யாத, இதை செய்யாதே என்று அவர்களை டார்ச்சர் பண்ணி கொண்டிருப்போம். ஆனால் நாங்கள் என்ன செய்ய மாட்டோம்? நாங்களும் ஒன்றும் செய்ய மாட்டோம். அதாவது பிள்ளைகளுக்கு அப்படி செய் இப்படி செய்ன்னு சொல்கிறதை விட நாம் செய்து காட்ட வேண்டும். பிள்ளைகள் கேட்டு வளர்றதை விட பார்த்துத்தான் வளர்கின்றார்கள். அம்மா அப்பாவை பார்த்துத்தான் பிள்ளைகள் வளர்கிறார்கள். அப்போ அம்மா அப்பா தான் பிள்ளைகளுக்கு முன்னோடியாக இருக்க வேண்டும். அவர்கள்தான் அவர்களுடைய நடத்தைகள், அவர்களுடைய அவர்கள் எப்படி இருக்கிறார்கள், எழும்புகிறார்கள், சிரிக்கிறார்கள், இதையெல்லாம் சின்ன பிள்ளைகள் பிறந்த அந்த சின்னதிலிருந்தே அவதானித்து கொண்டிருப்பார்கள். அதையே அவர்களும் தாங்களும் பின்பற்றுவார்கள். அம் பிள்ளைகளுடைய முதற் ஹீரோ ஹீரோயின் அம்மாவும் அப்பாவும் தான். பிள்ளைகள் அம்மா அப்பா பார்த்துத்தான் வளர்கிறார். நாம் எப்படியாக தப்பு செய்கின்றோம் என்றால், நாங்கள் என்ன எப்படி தப்பு செய்கிறோம் என்றால், காதால ரத்தம் வரும் அளவுக்கு சொல்லுவான். இந்த பிள்ளைக்கு காது சிவக்கு மட்டும், அதால் ரத்தம் வர்ற அளவுக்கு சொல்லுவான். ஆனால் நாம் எதையும் செய்ய மாட்டோம்.
நாம் நமது குழந்தைகளை எப்படி வளர வேண்டும் என்று ஆசைப்படுகிறோமோ அதேபோல் நாம் வாழ்ந்து காட்ட வேண்டும். அப்பதான் நம் பிள்ளைகள் நம்மிடமிருந்து கற்றுக்கொள்வார்கள். அப்படி இல்லை என்றால் அம்மா அப்பா ஆயிரம் விடயங்களை சொல்லுவார்கள், ஆனால் அவர்களே அதை செய்ய மாட்டார்கள். நான் ஏன் செய்ய வேண்டும் என்று அலட்சியப்படுத்தி விடுவார்கள். இப்ப பிள்ளைகளால் நாம் மதிக்கப்பட வேண்டும் என்றால் நாம் அவற்றை செய்ய வேண்டும். இப்போ பிள்ளைகள் புத்தகம் வாசிக்க வேண்டும் என்றால் அம்மா அப்பாவும் புத்தகம் வாசிக்க வேண்டும். ஏதாவது புது விடயங்களை பிள்ளைகள் படிக்க வேண்டும், உதாரணத்துக்கு புதிதாக ஒரு தேவாரம் பாடமாக்க வேண்டும் என்றால் அம்மா அப்பாவும் அந்த தேவாரம் பாடமாக்கி இருக்க வேண்டும். அதே மாதிரி எல்லா விடயங்களுமே அம்மாவும் அப்பாவும் செய்து செய்ய வேண்டும். அதுதான் முக்கியமானது. இரண்டாவதாக கதைகள். இப்ப நாம் சொல்கிற கதைகள் தான் பிள்ளைகளின் வாழ்க்கையை தீர்மானிக்கின்றது. இது எத்தனை பேருக்கு தெரியும்? மிகவும் முக்கியமான விடயங்களை, மிகவும் நல்ல நல்ல விடயங்களை கதைகள் மூலம் பிள்ளைகளுக்கு சொல்ல வேண்டும். உதாரணம் உள்ள கதைகளாக பிள்ளைகளுக்கு சொல்லுகின்ற போது அவர்கள் அதை சரியாக புரிந்து கொள்வார்கள். இப்போ பிள்ளைகளுக்கு ஊக்கப்படுத்துகிற கதைகள், ஒற்றுமையாக இருக்கிற கதைகள், மோட்டிவேஷன் கதைகள் உள்ள அப் கத் அப்படியான கதைகளை பிள்ளைகளுக்கு சொல்ல சொல்ல பிள்ளைகள் தாங்களே வளர்ந்து கொண்டு போவார்கள். இப்போ நற்பண்புகள் உள்ள கதைகள் சொல்ல வேண்டும். ஏன் டாக்டர் அர்ச்சனா, நமது டாக்டர் அர்ச்சனா கூட தான் தன்னுடைய அம்மாவிட்ட எந்த நேரமும் கதை கேட்கறது, கதை தனக்கு கேட்க ஆசை, தான் விரும்பி விரும்பி கேட்பேன் என்று ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்கிறேன். அப்போ அந்த கதையினால தான் தன்னுடைய வளர்ச்சி, தான் இவ்வளோ பெரிய வளர்ச்சி அடைந்திருக்கிறதுக்கு காரணம் தான் கேட்ட கதைகள், தனக்கு தன்னுடைய அம்மா சொன்ன கதைகள் தான் என்று அவர் சொல்லியிருக்கிறார். இப்போ கதைகள் பிள்ளைகளுக்கு முக்கியம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கதை பிள்ளைகளுக்கு சொல்ல வேண்டும். கதைகளை சுருக்கமாக விளங்கக்கூடிய முறையில் பிள்ளைக்கு, சின்ன பிள்ளைக்கு சின்ன பிள்ளை மாதிரி சின்ன பிள்ளைக்குரிய முறையில் கதைகளை சொல்ல வேணும். இப்போ மகாபாரதம் என்றாலும் சரி, ராமாயணம் என்றாலும் சரி, குழந்தைக்கு விளங்கக்கூடிய முறையில் அதை நாடகத்தன்மையோட, உடல் தன்மையோட, மொழி, உடல் மொழி அசைவோட பிள்ளைகளுக்கு அந்த கதைகளை சொல்லிக்கல அவைக்கு அந்த ஆர்வம் கூடுதலாக வரும். முக்கியமாக பிள்ளைகள் நித்திரை கொள்கின்றதுக்கு முன்னம் கதை சொல்லி பிள்ளைகளை நித்திரை கொள்ள வைப்பது மிக மிக முக்கியம். அது ஒவ்வொரு அம்மா அப்பாவுடைய கடமை.
ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஒவ்வொரு நாளும் ஒரு கதை சொல்ல வேண்டும். இந்த கதை சொல்கிறதால பிள்ளைகளுக்கு சிந்திக்கின்ற ஆற்றல், கற்பனைத்திறன், தாங்கள் சாதிக்க வேண்டும் என்ற மனப்பாங்கு ஏற்படும். இப்போ புதிய புதிய கண்டுபிடிப்புகள், கண்டுபிடிப்பு திறன் வளர்ச்சி அடைகிறதுக்கும் பெரிய பெரிய பதவிகளில் இருக்கிற கூட எல்லாரும் கதை கேட்டுத்தான் தமக்கு எல்லாம் சக்ஸஸ் ஆக நடந்திருக்குன்னு பதிவிட்டிருக்கிறார். உதாரணத்துக்கு அப்துல் கலாம் கூட எந்த ஒரு ஸ்பீச்சுக்கு வந்தாலும் அவர் ஒரு கதை சொல்லித்தான் உதாரணம் சொல்லுவார். இப்போ அந்த கதை எவ்வளவு முக்கியம் என்றதை நாங்கள் தெரிந்து வைத்திருக்க வேண்டும், நாங்கள் அவதானித்து வைத்திருக்க வேண்டும். அப்போ நாங்கள் கதைகளை கேட்டோ வாசித்தோ முதல்ல பழகி போட்டு அதை பிறகு எங்களோட பிள்ளைகளுக்கு ஒவ்வொரு நாளும் சொல்ல வேண்டும். இது எங்களுடைய கடமை. அது நாங்கள் ஒவ்வொரு பெற்றோரும் தங்களுடைய கடமைகளை சரியாக செய்கிறோம் என்று யோசிப்பினோம். ஆனால் இதுகளை இந்த சின்ன சின்ன விஷயங்களை விட்டுடுவினோம். அதுதான் நாங்கள் செய்கிற மிகப்பெரிய தவறு. அப்போ கதை கதைகள் சொல்கிறது பிள்ளைகளுக்கு முக்கியமான ஒன்று. நல்ல நல்ல கதைகளாக நாங்கள் நாங்கள் பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணி அந்த பிள்ளைகளுக்கு கதைகளை பார்க்கவோ கதைகளை கேட்கவோ வழி நடத்த வேண்டும். அது எங்களுடைய அம்மா அப்பாவுடைய கடமைகளில் கடமை. இந்த வீடியோ பிரயோசனமுள்ளதாக பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என நம்புகின்றேன். உங்களில் எத்தனை பேர் உங்கள் பிள்ளைகளுக்கு கதைகள் சொல்லி இருக்கிறீர்கள் என்று கமெண்டில் எழுதுங்கள். மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். மீண்டும் இன்னும் ஒரு காணொளியில் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.